மகிமைப்படுவதாக. நம்ம பெண்களாய் கூடி ஜெபிக்கிற ஜெபத்தை ஆசீர்வதித்து தேவன் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார். அநேகர் இன்னும் 10 சாவி போக இன்னும் 5 சாவி வாங்கி ஆலயத்தை திறந்து ஜெபிக்கிறாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நமக்குன்னு ஒரு கலசம் கொடுத்தாலும் நம்ம பொறுப்பு, அதை வந்து நம்ம ஒரு நாளும் அதை விட்டு கொடுத்துடவே கூடாது. தேவன் அப்படியான கிருபைகளை கொடுத்தார். போன வாரம் என்ன பார்த்தோம்? நம்ம சிலுவையில நமக்கு என்ன கொடுத்தார் ஆண்டவர்? அந்த ரத்தத்தின் ஆசீர்வாதங்கள். அப்படித்தானே பார்த்தோம். இந்த இயேசு கிறிஸ்து சிந்திய ரத்தத்தினால என்ன கிடைச்சிச்சு? வார்த்தை போன அதோட இன்னொரு சாட்சி, இந்த வாரத்துல ஒரு பாஸ்டர் வரேன்னு சொல்லிட்டு வரல. ஆனாலும் ஆண்டவர் வந்து தேவனுடைய கிருபையா இது பண்ணும் பொழுது எல்லாரும் அவ்வளவு செம்ம செம்மன்னு சொல்ற செம்ம ஆண்டவருடைய கிருபை.
பெரிய ஜனம், பெரிய ஜனம். ரெண்டு பாஸ் வந்தாங்க, ரெண்டு பாஸ் வந்தாங்க.
ஆண்டவருக்கு நன்றி. அதை காட்டிலும் இன்னும் அதிகமான கிருபை வரங்களை ஆண்டவர் கொடுத்து தேவன் பெரிய காரியம் செய்வார். அந்த வார்த்தையினுடைய கண்டென்ட் உள்ள போன நான் யூடியூப்லேயே விட்டுருக்கேன், அதையும் பாருங்க. ஆண்டவருக்கு நன்றி. அப்போ போன வாரம் நம்ம என்ன பார்த்தோம்? ரத்தத்தின் வல்லமை. ரத்தத்தால என்னென்ன கிடைச்சிச்சு?
மீட்பு, பாவ மன்னிப்பு, மீட்பு, ரட்சிப்பு.
பாவ மன்னிப்பு கிடைச்சிச்சு. தைரியமா என்ன செய்யறோம்? கிருபாசனத்துல வர்றோம். மீட்பு கிடைச்சிச்சு. அடுத்து நம்மளை கழுவி, பாவங்களற கழுவி சுத்தப்படுத்தி இருக்கிறார். கிருபையின் ஐஸ்வர்யம் கொடுத்திருக்கிறார். அடுத்து நீதிமான்களாக்கி இருக்கிறார்.
ஆமென்,
அடுத்து ஒப்புரவாகிட்டார். பிதாவுக்கும் நமக்கு இருந்த பிரிவினையை உடைச்சு போட்டு நம்மளை அவர் ஒப்புரவாக்கிட்டார். இயேசு கிறிஸ்து சிந்திய ரத்தத்தினால நமக்கு இவ்வளவு வல்லமை.
ஆமென்,
அடுத்து பரிசுத்தம், என் ஜீவன் இல்லை எங்களும் பரிசுத்தம் கொடுத்திருக்கிறார். அடுத்து புது உடன்படிக்கை, செத்த கிரியையில நம்ம ஜாதகம் குறி இதெல்லாம் பார்க்குற எல்லாவற்றையும் அழிச்சிட்டாரு. அடுத்து தேவனுடைய ரத்தம் அப்படியே பிதாவை நோக்கி எந்த நேரத்தில் கூப்பிடக்கூடிய ஒரு பேசுகிற ரத்தமா, ஒரு பாதுகாப்பின் ரத்தமா, ரத்த கோட்டைகளை நுழைஞ்சிட்டோம்னா தீங்கு அணுகாதுன்ற ஒரு பாதுகாப்பு கொடுத்தார்.
ஆமென்.
அடுத்து இன்னைக்கு பார்க்க போறது சிலுவையின் வல்லமை. சிலுவையில என்னென்ன வல்லமை இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
Sister, praise God.
சோதரா ஆண்டவருக்கு நன்றி. வாசிங்கப்பா. 1 கொரிந்தியர் 1:18. அலேலுயா அலேலுயா. பேசலாம் பேசலாம் பேசலாம்.
1 கொரிந்தியர்.
ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது,
சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனா இருக்கிறது.
பைத்தியமா இருக்கிறது, நமக்கோ அது தேவ பலனா இருக்குது. அந்த சிலுவையில இவ்வளவுலாம் செய்திருக்காரு, பாதுகாப்பு கொடுக்குறாரு. ரத்தத்துல நம்ம ரத்தம், அந்த ரத்தம் பேசுமா. நம்ம என்ன காரியத்துக்காய் வந்திருக்கிறோம், சுகத்துக்காய் வருகிறோம், வெள்ளத்துக்காய் வந்திருக்கிறோம், அடுத்து வந்து என்னென்ன தேவைகளுக்காய் வருகிறோம், அந்த ரத்தம் உங்களுக்காய் பேசுமா.
ஆமென்,
அடுத்து வந்து சமீபமா அவர் நம்ம கூப்பிட்டோம்னா வரத்திலிருந்து இறங்கி வந்து சொரியப்படுகிற ரத்தம் உனக்காய் இறங்கி கூப்பிட்டோன்னு அந்த ரத்தம் வந்துருதான், சமீபமா வந்துருதான்.
ஆமென்.
அப்ப அந்த ரத்தத்தின் ஜெயமளிக்கும் ரத்தம் எவ்வளவு காரியம் அற்புத அதிசயங்கள்லாம் செஞ்சிருக்காரு. அதை விட நம்மளை செத்து கிழியிலற பாவங்களற கழுவி நம்மளை. அப்ப இதெல்லாம் போய் சொன்னோம்னா என்ன செய்வாங்க? ஒரு சகோதரர் அடிக்கடி சொல்லுவார், உங்க ஆண்டவர் சிலுவையில அவரையே அவரை காப்பாற்ற முடியல, அப்புறம் எப்படி உலக மக்களை ரட்சிக்கிறார்? 10th புக்கில் என்ன போட்டிருக்கு? உலக ரட்சகர் யார்? 3 தெய்வங்களை போட்டிருக்கு. யார்? இயேசுன்னு தானே போட்டிருக்கு அப்படின்னு வாய முடிட்டேன். அப்ப அந்த சிலுவையின் வல்லமையே நிறைய பேர் தெரியாம இருக்கிறாங்க. அதோட இன்னும் வந்து ரோமன் கத்தோலிக் சகோதரிகளா, ஐயோ இந்த ட்ரிப்பு நான் சிலுவையை பார்த்துட்டேன், ஏசப்பா பாடுபடுற மாதிரி நான் பாடுபடுவேன், ஜெயமா இருந்துச்சு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்ப அந்த சிலுவை வந்து நமக்கு ஜெயம், ஒரு சிலுவையின் அடையாளம் ஒரு ஜெயம்ன்றதே அவங்களுக்கு தெரியாம இருக்கு.
சொல்லியிருக்காரு. சிலுவை.
இதை நம்ம சொன்னாதானே தெரியும், இல்லாட்டி எப்படி அவங்களுக்கு தெரியும்? அப்ப சிலுவையில நமக்கு என்னென்ன ஆண்டவர் வல்லமை, சிலுவையின் வல்லமை இன்னைக்கு அதான். எபேசியர் 2:16
ரெண்டு
2:16 ஆண்டவர் பக்கமா திரும்ப வைக்கிதுப்பா. தேவன் என்ன செய்றார்?
ரெண்டு எத்தனை சிஸ்டர்?
2:16ன்னு நினைக்கிறேன். ஆண்டவர்
இடைவிடாமல்
2:16, எபேசியர் 2:16, 16 16.
இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து,
ஜெபம் பண்ணிக்க. சத்தமா வாசிப்பா.
இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் நம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும், நாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும்.
நினைத்து ம் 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 இன்னதென்றும் அறிந்து, அப்படி என்ன செய்றாரு? எல்லாத்தையும் அறிந்து அவர் பக்கமா திரும்பக்கூடிய ஒரு கிருபைய அழைத்தது நோக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்ப அந்த அழைத்தது நோக்கம் நமக்குள்ள வர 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 அந்த அழைப்புக்கு பாத்திரமான நடக்கணும்னா நம்ம ஐக்கியமா அதை ஜெபிச்சு தேவனுடைய கிருபைக்கும் தேவனுடைய சத்துவத்துக்குள்ளும் தேவனுடைய வல்லமைக்குள்ளும் நம்ம பலப்படும் பொழுது நம்ம போயிட்டு இருந்த பாதையை விட்டு நம்ம திரும்பி வருவோம். நம்ம மட்டும் யோசிச்சு பாருங்களேன், இந்த ரத்தத்தை இயேசு சிலுவையை பற்றி தியானிக்காம ஆண்டவருடைய ரத்தத்தை பற்றி தியானிக்காம இருந்தா நம்ம சித்தம் போல செய்வோம். நம்ம எனக்கு எது கரெக்ட் இருக்கோ அதை செய்வோம். அப்ப 4 பேர் செய்யும்போது இது தப்பு இது சரி நம்ம ஜெபிக்கும் பொழுது ஒருத்தன் விழுந்தாலும் ஒருத்தன் என்ன செய்வான், தூக்கி விடுவான். ஐயோ இது தவறுப்பா, இப்படி செய்யக்கூடாதுப்பா அப்படின்னும் போது என்ன செஞ்சிடும், எந்திரிச்சிருவோம். அப்ப நம்ம அந்த சிலுவையை பற்றிய தியானத்தை தியானிக்கும் பொழுதுதான் உலகத்திலிருந்து என்ன செய்யறார், நம்மளை திருப்புறாரு. அடுத்து கலாத்தியர் 6:14 பாருங்களேன், உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கிறார். நம்ம எல்லாரும் என்ன செய்வாங்க, உலகத்துக்குரிய காரியங்களே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன் நம்ம ஞாயிற்றுக்கிழமைனா ஓடி வர்றோம், ஏன் செவ்வாய்க்கிழமை ஓடி வர்றோம், இன்னும் அதிகமா நான் இன்னைக்கு ஆஸ்பத்திரி ஊழியம் அப்படியே ஆச்சரியப்படுற, 2 மணி பொட்ட வெயில் இப்படி வர்றீங்களே, 3 மணிக்கு வர்றீங்களே ஆச்சரியப்படுறேன். அப்ப இது காரணம் என்ன, உலகத்திலிருந்து நம்மளை பிரிச்சு எடுத்தாதான் இந்த அன்பு, தேவனுடைய அன்பு அநேகருக்கு போகணும். கலாத்தியர் 6:14.
நானும் நம்முடைய 16.
16 16.
இந்த பிரமாணத்தின்படி நடந்து வருகிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கும் தேவனுடைய இஸ்ரவேலருக்கும் சமாதானமும் இரக்கமும் உண்டாயிருப்பதாக.
எவர்களோ ஆமென். இந்த பிரமாணத்தின்படி நடக்கிறவர்கள் கலாத்தியர் 6:14 14 14 14 14.
6 14.
நானோ
நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக.
குறித்து அல்லாமல் மேன்மை பாராட்டு வேணாக. ஆமென்.
அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது.
அவரால உலகம் பூரா இணைந்து சிலுவை.
சிலுவையில் அறையுண்டிருக்கிறது.
இப்ப நம்ம என்ன செய்வோம்? இதே நேரத்துல அநேகர் அதான் சொல்றாங்க, அந்த 30 பேரும் செல்ல நோண்டிக்கிட்டு இருந்தோம், ஷார்ட்ஸா ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்குமா, அது பார்த்துக்கிட்டே இருப்போம். நாங்க இப்ப அதுல அதை பார்க்கணும்னு எங்களுக்கு தோணலை.
அல்லேலூயா.
உலகத்துல வந்து இந்த ஒரு மணி நேரம் ரொம்ப வேல்யூபிளா இருக்குது அப்படின்னு அந்த நிர்மலா அகிலா சிஸ்டர் கூட இவ்வளவு நல்லா இருக்குன்னு ஏன் எனக்கு சொல்லலை அப்படின்னு இன்னைக்கு அதை ரொம்ப 30 பேருக்கு மேல இன்னும் 10 பேர் வரணும். ஆண்டவர் கிருபையால் கொண்டு வருவதற்கு ஆண்டவருக்கு நன்றி. அப்ப பிலிப்பியர் 2:8 நான் சொல்லிடுறேன், தேவ ராஜ்யத்திற்கு நம்மளை உயர்த்துக்கிறவர்கள். முதல்ல என்ன செய்யறாரு ஆண்டவர்? உலகத்திலிருந்து திரும்ப வைக்க, ஆண்டவர் பக்கமா திரும்ப வைக்கிறாரு. ரெண்டாவது காரியம், உலகத்தை கீழே போட்டுட்டு உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து சிலுவை தான் எனக்கு மேன்மை, சிலுவையை அப்படியே சிலுவையை பற்றி உபதேசம் தான் எனக்கு வேணும், உலகத்தை நமக்கு காலு கீழே போடக்கூடிய கிருபையை கொடுத்துருக்கிறாரு. இப்போ அது அடிக்கடி நம்ம சொல்லுவேன் பாருங்களேன், சினிமா சீரியலு உலகத்தில் ஆசை அவ சிலர்லாம் நிறைய பேர்ட்ட எந்த நேரம் ஃபோன் பேசிட்டு இருப்பா, வாலிப எது எடுத்தாலும் ஒர்க் பண்றவங்கள்ட்ட அவங்கள்ட்ட இவங்கள்ட்ட நிறைய நேரம் அப்படியே எதிர்பாளர்கிட்ட பேசி அந்த ஆசை இச்சைகளோடு இருந்தேன். இன்னைக்கு வந்து நான் அந்த எண்ணத்தையும் சிலுவையில அரைச்சிட்டேன்.
அல்லேலூயா.
கரெக்டாக இந்த நேரம் தான் என்கிட்ட பேசுவார், நான் அந்த தவறுன்னு எனக்கு தோணுது, ஆனாலும் நான் வந்து அவங்க பேசும்போது நம்ம பேசாமல் இருக்க முடியாது, பேசுறதுனால என்ன தப்பு அப்படின்னு இருந்தேன். இன்னைக்கு அதை மாற்றிக்கிட்டேன்னு எனக்கு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப இதுதான் அந்த சிலுவையை பற்றி தியானிக்கும் பொழுது நம்ம வந்து பாவம் செய்கிறோம், நமக்குள்ள இது சினிமா பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம், இது தவறுன்றதை உணரச்சது உலகத்திலிருந்து பிரித்து சிலுவை பக்கமா ஆண்டவர் வர்றாரு. அது வர்றனால என்ன போறோம்? முதலாவது தேவனுடைய ராஜ்யம். நின்றா தேவனுடைய ராஜ்யத்தை தேட ஆரம்பிச்சா உன் பிள்ளைகளுக்கு எல்லாம் கூட கூட நம்ம வந்து நம்மளால அப்படி இது கொடுப்போம், வலிந்து கூட கொடுப்பார், போட்டுட்டு கூட கொடுப்பார்.
ஆமென்.
இதை சொல்லி சொல்லியே நான் என்ன செய்வேன், கடைக்காரங்கிட்ட கூட வாங்கிடுவேன். எங்க மதுரையிலாம் நான் போனேன்னா கொடுத்துட்டு அந்த கொசுருன்னு நிறுத்திட்டு அப்படி எடுத்து போடுவார். நீங்க செய்ய மாட்டேங்க, எங்க ஏசப்பா அது சொன்னான் அவங்க போடுன்னே சொல்ல மாட்டேன்.
மதுரையில் எனக்கு ஃப்ரீயாக கொத்தமல்லி கருவேப்பிலை கொடுப்பாங்க. ஒன்று நிறுத்திட்டா அதில் கூட கொஞ்சம் போடுவாங்க. ஏன் நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க? முதலாவது தேவடைய ராஜ்யத்தை கள்ளத்திராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. நீங்கள் அமுக்கி குலுக்கி சரிந்து விடுறது உங்களை ஆசீர்வதிப்பார். இது பூரா வித்துருன்னு சொல்லிடுறவனே எனக்கு 2 கத்திரிக்காய் எல்லாமே கூட போடுவாங்க. உண்மையிலே அது சந்தோஷமா இருக்கு. அப்போ கூட கொடுக்கப்படும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம போகிறோம். அடுத்து இதுதான் ரொம்ப எல்லாரும் சொல்லணும்பா. கொலோசெயர் 2:14 மனப்பாடமாக சொல்லணும். அடுத்த தடவை கேட்கும் போது வாலிப பிள்ளையெல்லாம் வசனம் சொல்லும். கொலோசெயர் 2:14 டக்குன்னு வாசி பார்க்கலாம். நமக்கு விரோதமாகவும் கட்டளைகளால் நமக்கு பயங்கரம். இதை நான் எல்லாருக்கும் ஹோம்ஒர்க் கொடுத்தேன். சிலுவையினுடைய வல்லமையெல்லாம் என்னன்னு. கொலோசெயர் 2:14. இன்னும் பைபிள் வாசிக்கணும்ப்பா. எங்க புதிய ஏற்பாடு? கொலோசெயர் 2:14.
புதிய ஏற்பாடு டக்குன்னு
உங்க அம்மா பைபிள் வாசிச்சு உங்க அம்மா ஜெபிச்சா அவங்களுக்கு தான் நன்மை, உனக்கு நன்மை. உனக்கு வேலை வேணும்னா நீ தான் வாசிக்கணும்.
புதிய ஏற்பாடு கடைசி
கொலோசெயர் எத்தனை பக்கம்ப்பா?
கடைசி 2.
14.
நமக்கு எதிரிடையாகவும் கட்டளைகளால் நமக்கு எதிரிடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும்
சத்தமா வாசிக்கணும். நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து போட்டு
இருந்த கையெழுத்தை குலைத்து அது நடுவில் இராதபடிக்கு
அதை நடுவில்னா உங்க அப்பே உங்க தாத்தை பூட்டை செஞ்சதெல்லாம் ஓ தலை மடியில வச்சிருவார். உங்க ஆத்தாவும் செஞ்சுச்சுன்னா ஜங்கு ஜங்குன்னு வந்து உட்கார வச்சிருவார். 2 பேரும் பாவம் செஞ்சுட்டா நடுவுல வந்து உட்காந்துரும். அப்படியே உட்காந்தாலும் வாசிப்பா.
சிலுவையின் மேல் ஆணியடித்து
சிலுவையின் நடுவுல வச்சுட்டாரு. நடுவுல வச்சாலும் சிலுவையின் நடுவில் வச்சிருவான் பிசாசு.
நடுவில் இராதபடிக்கு எடுத்து
அதை தலை மடியிலிருந்து நடுவில் இராதபடி எடுத்து சிலுவையின் மேல் ஆணியடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கி அவைகள் மேல் தேவன் வெற்றி சிறந்தார்.
சிலுவையின் மேல் ஆணியடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு விளங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே சிறந்தார்.
இதை மனப்பாடம் பண்ணணும். புரியுதாப்பா? பலவீனம் வந்தாலும் எனக்கு வேலை கிடைக்காம இருந்தாலும் இனி அடுத்து நீ என்ன செய்யணும்? நமக்குரிய விழாலும் யாருன்னு ஜெபிக்கணும். நம்முடைய வாழ்க்கை வந்து கரெக்டாக 27லேருந்து 29லேருந்து கரெக்டாக செஞ்சிடணும். ஆண்பல பிள்ளைகளுக்கே கரெக்டாக நீ அழுது ஜெபிக்கிற, அவங்க அழுது ஜெபிச்சா அவங்களுக்கு தான் நன்மை. நீ ஜெபி, சரியா? அப்போ ரெண்டாவது வந்து உங்கள் அப்பன் தாத்தா பாட்டேன் பூட்டேன் ஆத்தா யார் யார் என்ன செஞ்சாலும் நம்ம ஜெபிச்சோம்னா ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்? சுகமாக்கி எல்லாவற்றையும் காப்பார். அடுத்து வந்து கலாத்தியர் 5:24 மாம்ச இச்சை. இதுதான்ப்பா ரொம்ப முக்கியம். மாம்ச இச்சைனா போய் வந்து புருஷனுக்கு துரோகம் பண்றது அப்படி இப்படிலாம் இல்லை. இதை பார்த்து ஆசைப்பட்டு அதை வாங்கணும். இப்ப எல்லாம் ஒருத்தர் இதை பார்த்தா அதை அப்படியே வாங்கணும்னு நினைக்கிறேன், அதுவே இச்சை தான். அதை விட பிள்ளைகளை அதிகமாக நேசிச்சாலே இச்சையா. ஆண்டவரை தவிர பிள்ளைகளை அதிகமாக நேசிச்சாலே அது வந்து பொருளாசை என்ற இச்சையா. வாசிப்பா.
கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். மாம்சத்தை, மாம்சம், இந்த சரீரம், இந்த சரீரத்தையும் ஆசை இச்சையும் என்னதுல இருக்கணும்? சிலுவையில் அறைந்திருக்கணும்.
சிலுவையில்
அரைஞ்சாதான் நீங்க ஆண்டவருடைய பிள்ளை. அரைந்தாதான் அந்த சிலுவையின் வல்லமை உங்களுக்காக பேசுவோம். அடுத்து ரோமர் 6, பழைய மனுஷனை என்ன செய்யணும்? பாவ பழக்க வழக்க வாசிப்பா.
ரோமர் 6.
6:6, இந்த 6:6 10:10 வாசிங்க. 6:6, ரோமர் 6:6.
நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு
இதுதான் முக்கியப்பா. பாவத்துக்கு இனி தப்புன்னா பாருங்க, இப்ப எல்லாம் கடிந்து கொள்றேன். 19ல இருந்து இந்த பாவம் செஞ்சா இது செய்யாது அப்படின்னு பாவத்துக்கு ஊழியம் செய்ய. இப்ப நீங்க என்ன செஞ்சாலும் நான் என்ன செய்யறேன், தடை கொடுத்துட்டு அப்படின்னு இருக்குது. ஆனா தடவியே கொடுக்கறது தப்புனா தப்புதான்.
பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக
பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக,
நம்முடைய பழைய மனுஷன்
இதுதான் பழைய மனுஷன் அவரோட கூட என்ன செய்யணும்?
அவரோட கூட சிலுவையில்
சிலுவையில அறைஞ்சிருக்கா. நீங்க பாருங்க, இன்னும் சீரியல் பார்க்குறோம், இன்னும் சிரிக்கிறோம், இன்னும் அப்படியே இது பார்க்குறோம்.
அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம்.
அடுத்து போய் ஒரு பிறரை ஆசை ஆண் பார்த்து ஆசைப்படுறதா இல்லை, சினிமா பார்த்து அவன் நல்லா நடிச்சிருக்கானே, அவன் நல்லா இருக்கிறானே, வாலிப பிள்ளைகளாம் அப்படியே ஒரு பிள்ளைகள அவன் தான் என் கணவனே சொல்லுதுங்க, நடிகன்லாம் கணவன் சொல்லுது. ரஞ்சித சிரிக்கிறது. அவன் எப்படி என்னைய கேட்காம கல்யாணம் முடிச்சான்? ஏய் நீ உன் மூஞ்சி யாருன்னே தெரியாது எனக்கு, நான் என்ன பண்றதுனே தெரியல. இந்த 11th 12th பிள்ளையா பண்ற அக்கிரமம் அம்மாடியோ தாங்க முடியல.
உலகமே அப்படிதான் செஞ்சது.
அப்படியா? சரி. பழைய மறுபடியும் திருப்பி வாசி, ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு அந்த வசனம் ரொம்ப பிடிக்கும்.
நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன்
பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன்
அவருடைய கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம்.
அறையப்பட்டது, அறையப்பட்டிருக்கான்னு பார்க்கணும்.
அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம்.
அறிஞ்சாதான் உங்களுக்கு அந்த சிலுவை வல்லமை, அந்த உயிர் தெழுந்த வல்லமை உங்களுக்கு கிரியை செய்ய, இல்லாட்டி கிரியை செய்ய. கலாத்தியர் 2:20, சுயம் அப்படியே நான் செஞ்சா கரெக்டா இருக்கும். நான் என்னும் சுயத்தை புறக்கணிக்கும் வல்லமை. அடுத்து கலாத்தியர் 2:20, கலாத்தியர் 3:1.
வாசிக்கவா?
டக்குன்னு வாசிங்க. கலாத்தியர் 2:20.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன்.
நான் அல்ல ஆயினும்
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
கிறிஸ்துவே வைத்திருக்கிறார்.
நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
பிழைத்திருக்கிறோம். அடுத்து கலாத்தியர் 3:1 வாசிச்சிருப்பா.
புத்தியில்லாத கலாத்தியரே,
புத்தி இல்லாத, நம்ம யாருக்கு பேசுறாரு? சபையில் இருக்கிற ஜனங்களுக்கு தான் பேசிக்கிறார். புத்தி இல்லாத கலாத்தியரே,
நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்?
சத்தியத்திற்கு போகத்தக்கதாக மனை மயக்கினவன் யார்?
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன்
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன்பாய்
நிச்சயமாய்
பிரத்யட்சமாய்
பிரத்யட்சணியமாய், இந்த வார்த்தை தான், பிரத்யட்சணியமாய்,
நிச்சயமாய்.
பிரத்யட்சமாய் பிரத்யட்சமாய்
பிரத்யட்சணியமாய், பிரத்யட்ச, அதுக்கு பேர் பிரத்யட்சணியம், கொலைக்கல். அப்படியே பிரத்யட்சணியமான அப்படியே வெளியரங்கமாய்.
பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே.
அதோட ஆண்டவர் இன்னைக்கு சொன்ன வார்த்தை அது. அந்த வாரம் நான் ஆண்டவர் நம்மள்ட்ட பிரத்யட்சணியமாய் பேசணும்னு விரும்புறாரு. நம்ம தான் அவர் காது கேட்காம தேவனுடைய சத்தம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மார்ச் மாதம் கடைசி அனுப்பி விடுறேன் அந்த பிரசங்கத்தை, நிச்சயமாக கேளுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆண்டவருக்கு நன்றி. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையெல்லாம் என்னன்றதை பார்த்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பீங்க. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு நல்ல பேலன்ஸ் செய்வதற்கு.